வணக்கம் மக்களே, பாருங்க, இன்றைக்கி நம்ம தேன், கொம்பு தேன் எடுக்க வந்திருக்கோம். ஒரு முள்வேலியில் கட்டியிருக்கு. ஸோ இதை நம்ம வந்து எப்படி எடுக்கிறதுன்னு வந்து பார்ப்போம் வாங்க. கொஞ்சம் பெரிய தேனாக தான் இருக்குது. முதல்ல நம்ம உள்ள போகிறதுக்கு, ஃப்ரீயாக போகிறதுக்கு இந்த முள்ளுங்களெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்க, வெட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து கடிக்க வருது. நம்ம எதுக்கும் எமர்ஜென்சிக்கு எங்கே கடிச்சு பின்னாடி ஓட முடியாது. அதுக்கப்புறம் தேனும் பிடிச்சிரும். அதனால முதல்ல நம்ம புகை போட்டுருவோம். புகை போட்டாக்க தான் கடித்தாலும் கடிக்க கட்டி நாம் தப்பிக்க முடியும். நாம் எப்பவுமே பூச்செல்லாம் கொல்ல போகிறதுல புகை மட்டும்தான் போட்டு பூச்சை மட்டும்தான் எழுப்பிட்டு போகிறோம். என்ன கிட்டவா பாருங்க, இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு காட்ட போகிறேன்.
தேடுது தேனு.
இதை பாருங்க, காஞ்ச பில்லு தான் இருக்குது. காஞ்ச பில்லு போட்டால் நல்லா ஃபயர் பற்றிக்கும். அதனால் பச்சை இலை கொண்டு வந்திருக்கேன். இந்த பச்சை இலை போட்டோம்னா புகை மட்டும்தான் வரும், தீ அவ்வளோ சீக்கிரம் பரவாது. இங்கே பாருங்க, தீப்பெட்டியில் ஒரே ஒரு குச்சி தான் இருக்குது. நானும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஒன்று தான் இருக்குது. கடவுளை வேண்டிட்டு முதல்ல பற்றிக்கிட்டோம். பரவாயில்ல, பற்றிக்கிச்சு. இந்த பக்கம் பற்ற வைக்கணும். இதெல்லாம் ஆன் பண்ணி, ஆன் பண்ணி.
மேரி, மேரி.
ஐயோ.
தேன் பிக்கிறதுக்கு வந்து.
அட பாவமே, தேன் பத்திக்க வச்சு பார்த்தா ஒரு பத்திக்கிச்சுல மொத்தமா பத்திக்கிச்சிங்க.
ஏ, செடி பிச்சு ஓடி. ஆ பண்ணிட்டா?
இல்லை, இல்லை, பண்ண. அது அவ்வளோ தூரம் போகக்கூடாது.
ஏ, நல்லா பத்திக்குது. ஓடி போய் ஆவி.
இல்லை, அதை பார்த்து அமுச்சு விடணும்.
ஏ, பத்திக்குச்சு.
ஒரு குச்சியில் மொத்தமாக எரிஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு ஒரு தேனுக்காக. சரி, நாம வந்து தேன் எடுக்கிற வேலையை ஆரம்பிப்போம். அடடடடா.
மாசன் வேலையெல்லாம் பத்திக்கிச்சு.
அட பாவம், அதில் பார்த்தா தேனே காணுமே.
ஏ தேன் நைக்கி பாரு. யாவி சச்சு.
இதெல்லாம் பாவம்.
அது நீ பத்தாக்காத என்ன கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்க, நம்ம தேன் அழிக்க வந்தால் நெருப்பு அணைக்க வேண்டிய நிலமை வந்துச்சு. ஃபுல்லாக பற்றிக்கிட்டு போயிடுச்சு. ஓகே, ஒரு வேலையை நம்ம அணைச்சாச்சு. வாங்க. இப்பதான் பூச்சி எழுது. பாருங்க, தெரியுதா தேன்?
தேன் தெரியுது, என்ன தெரியுது? ஒழுகுதா?
தேன் போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்குது. இதான் முள்ளு வேலை கட்டி இருக்குது, எடுக்கவே முடிய மாட்டேங்குது.
பக்கெட் என்னட்டா மாசன்? பக்கெட்டில் தான் பிடிக்க முடியும். இப்போ என்னமா பேசு, இல்லைன்னா அப்பா நல்ல வேலை பிச்சிட்டு. பாருங்க மக்களே, தேன் பிச்சிட்டாரு. வெற்றிகரமாக ஒரு தேனை பிடித்து விட்டோம்.
ஓ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. பூச்சிங்களை பாவம் கொஞ்சம் இறந்துட்டுருக்கு. நல்லா தான் இருக்குது. ஓகே, எடுத்துகிட்டு போவோம். வச்சுட்டு இந்த பக்கெட் எடுத்துட்டே வாங்க.
பாரு, இது ஃபுல்லாக மகரந்தம் தான். பாரு, இதெல்லாம் மகரந்தம். அதான் இது.